9:30 to 11 மணி கும்பாபிஷேகத்துக்கு மினிஸ்டர் எத்தனை மணிக்கு வராரு? அவருக்கு பூ தூவுறாங்க.
11:15 வராரு.
இந்த பொண்ணான காட்சி எல்லாரும் நல்லா பாத்துக்கோங்க.
இந்த மானக்கட்ட காட்சி எல்லாரும் பாருங்க.
பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க
காரு காத்துப்புங்க.
பாருங்க.
ஒரு பொறுப்புல இருக்கிற ஆள் பண்ற வேலைதான் இது. அவருக்கு வரவேற்பு வேற, இதுல வேற, இது வேற லைவ் பண்றானுங்க.
இதுக்கு கும்பாபிஷேகத்துக்கு வரவேற்பை பாருங்க அவருக்கு.
11:30 மணியை தாண்டி எல்லாம் முடிஞ்சு போச்சு.
பாருங்க, நல்லா பாரு.
இது கோயில் கும்பாபிஷேகம் இல்லப்பா, அரசியல்வாதியோட கும்பாபிஷேகம். லைவ் போடுறீங்களா? அருமை அருமை. பேச பேச யாருமே பேச மாட்டேங்கிறீங்க.
பேசக்கூடாது பேசக்கூடாதான் இப்படி நம்மளை உட்கார வச்சிருக்காங்க.
ஆமா,
என்ன பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்கன்னு. இல்லைன்னா இவ்வளவு தைரியம் எப்படி வரும்?
அவர் யாரையும் பகச்சிக்கவே முடியாது. அவர் எதுவும் பேச முடியாதுக்கா. எங்கப்பா அவர் வரலையாப்பா? வரலமா. அவர் குழுதாப்பா வந்துருக்குறாங்க. அப்ப கூட அவர் வரலப்பா. அவர் வராத இவ்வளவு நாள் ஜனங்களை காக்க வச்சாங்க. இந்த வராத இது முன்னாடியே சொன்னா முன்னாடியே பண்ணுவாங்களே நல்ல நேரத்துல. கருடரும் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. அது சொல்றது ஏதோ கொஞ்சம் முன்னாடியே சொன்னா செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல. பாதி ஜனம் போயிடுச்சுக்கா. குழந்தைய குட்டிமா எல்லாம் வந்து காத்துட்டு இருந்ததுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, எல்லாம் கும்பாபிஷேகம் ஆரம்பமாகிவிட்டது. ஆக எல்லாரும் அமைதியிருந்து அம்மனை தரிசிக்கிறதுக்காக
ஏய் எங்க
பாருக்குள்ளே நல்ல நாடு பாரத நாடு என்ற பெருமையும் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழகத்தில்
ஓம் சக்தி என்று எல்லாம் சொல்லுங்கள்.
வந்துட்டாங்கன்னு தானே சொன்னாங்க.
அம்மாவை வேண்டுகள்.
புழல் புண்ணிய பூமியில் இப்போது அமைச்சர் பெருந்தகை வந்து பூஜைகள் நிறைவடைந்து கலசங்கள் புறப்பாடாகி ஏணிப்படி வழியாக மேலே வந்து பிரதானமாக சொல்லக்கூடிய மூலவர் திருமூலநாதர் கோபுர கலசம் மேலே கொண்டு வந்து விட்டார்கள்.
புகழ்.
அதே போல அம்பாளுடைய கலசமும் மேலே வந்துவிட்டது.
அவங்க நகைகளை கொஞ்சம் பாத்துக்க, பத்திரமா நகைகளை பத்திரமா பாத்துக்க.
இப்போது குடம்
மேல சாமி கும்பிடும் போது உங்களோட அனுகிரகம் ரொம்ப முக்கியம்.
முழங்க ஆனந்த வெள்ளத்து அழுந்துமோர் ஆறுயிர் ஈருரு கொண்டு ஆனந்த வெள்ளத்திடை திளைத்தாலுக்கும் அம்பலம் சேர் ஆனந்த வெள்ளத்தரைகடலோன் அருள் பெற்றவரின் ஆனந்த வெள்ளம் வற்றாது முற்றாது இவ் அணி நலமே என்று மாணிக்க வாசகருடைய பாடல் உணர்த்துகின்ற இந்த நேரத்தில் இப்போது மூலாலயத்திற்கு மேலே 3 நிலை கோபுரத்திற்கு மேலே இப்போது இந்த பூஜைகளை எல்லாம் செய்வதற்கு திருக்கோயிலுடைய சர்வசாதகம் சார்பாக இந்த பூஜைகளை துவங்கிவிட்டார்கள்.
நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் விதுப்பிரசவே. தற்பொழுது அனைத்து விமானங்களிலும் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. சுவாமி விமானம், அம்பாள் விமானம், ஏனைய பரிவார விமானங்களிலே மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. ஓம் நமோ வியோம வியாபினே வியோமரூபாய சர்வவியாபினே சிவாய அனந்தாய அநாதாய அநாசிருதாய துருவாய சாத்வதாய யோகபீட சம்சிதாய நித்யம் யோகினே தியானாஹாராய ஓம் நம சிவாய சர்வபிரபவே சிவாய ஈசானமூர்தாய தத்புருஷபத்ராய கோரஹృదయాய வாமதேவூஹ்யாய சத்யோதானமூர்த்தயே நமோ நமः. புண்ணியாதியூஹ்யாய ஸ்தோத்ரே அனதனாய சர்வவித்யாதிபாய சர்வயோகாதிகதாய ஜோதிரூபாய சுரபராஜ அதேதனாதேதன யோமின் யோமின் வியாபின் வியாபின் அரூபின் ரூபின் பிரதம பிரதம தேஜஸ்தேஜ ஜோதிர்ஜோதிஹ அரூப அனக்ன அதூம அபத்ம அநாதே நானா நானா ருது தூது ஓம் பூ ஓம் புவஹ ஓம் சுவஹ அந்நிதன நிதன தனோத்பவ சிவசர்வ பரமாத்மன் மகேஸ்வர மகாதேவ தத்தாமேஸ்வர மகாதேஜ யோகாதிபதே புஞ்ச புஞ்ச.
நீ அப்பயே கட் பண்ணோம்ல, இதுல வராது.